தமிழர்களின் குடமுழுக்கு சாத்திரங்களுக்கு முற்றிலும் முரணாகத்தான் சங்கராச்சாரியார்கள் சொல்லுகிறார்கள். குடமுழுக்குன்ட்டு வந்தாலே கோயிலில் அனைத்து சாதியினரும் போகலாம், தொடலாம், தமிழ் மொழி மந்திரங்களை ஓத வேண்டும்ங்கிறது தான் தமிழர்களின் இந்து வேதம் சொல்றது. அதுபடி பார்த்தா சங்கராச்சாரியார் சொல்றது முற்றிலும் தவறான கருத்து. இப்போ அவசர அவசரமாக நடக்கிறத பார்த்தா, அதுவும் தேர்தல் அறிவிக்கப்பட தேதி அறிவிக்கப்பட நேரத்தில் நடக்குன்னா, ராமர் கோயில் வந்து கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. எங்கே இருக்கிற சிலையோடையும் இப்போ அயோத்தியில் கட்டியிருக்கிற அந்த ராமர் சிலைங்கிறது ஒத்து போகவே போகாது. அவங்ககிட்ட கோயில் சாத்திரம்ங்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த வேதங்கள் உருவ வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை, எதிர்க்கின்றன.
பிரதமர் அவர்களுக்கே இப்படி ஒரு நிலை, அவர் வந்து கருவறைக்குள்ள போகக்கூடாது, அவர் தொட்டு சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
சன்லேண்ட்ல சமைச்சா
சக்தி தானா வரும்.
ரெட்நூல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்ம கூட இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய தலைவர் சித்தர் மூங்கிலடியார் இருக்காரு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அயோத்தி ராமர் கோயில் இந்தியா முழுக்கவும் மிகப்பெரிய பேசு பொருளா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இன்னைக்கு சமீபத்துல அலகாபாத் உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க. சங்கராச்சாரியார்கள் பங்கேற்காம இந்த விழா வந்து நடக்கக்கூடாது, திறப்பு வந்து தள்ளி வைக்கணும், நடக்கவே கூடாது அப்படின்றதுக்காக. ஏன் சங்கராச்சாரியார்கள் கலந்துக்க மறுக்கிறாங்க?
அதாவது முதல்ல சங்கராச்சாரியார்கள் சொன்னது என்னன்னா, மோடி வந்து கருவறைக்குள்ள நுழைஞ்சி அந்த சிலையை தொட்டு நிறுவுவார், அதை நாங்கள் கைத்தட்டி வேடிக்கை பார்க்க வேண்டுமா? இதுதான் முதல்ல வந்தது.
நிறுவக்கூடாது அப்படின்ற பிரச்சனைகளும் எழுந்துச்சு.
இருந்துச்சு இல்லையா? அதுக்கு என்ன காரணம் சொல்றாருன்னா, சனாதன தர்மத்தின் அந்த சாத்திரங்கள் எல்லாம் மறுக்கின்றன. சனாதன தர்மத்தின் சாத்திரங்கள் என்னதை மறுக்குது? ஒரு மோடி வந்து அந்த உயர்ந்த சாதின்னு சொல்லிக்கூடிய அந்த பிற மண்ணினரான பிராமணர் இல்லைங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லது மோடி மனைவியுடன் வாழவில்லை அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். இதில்
இல்ல, ரெண்டு காரணமும் சொல்றாங்க.
ரெண்டு காரணமும் சொல்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இது வந்து தமிழர்களின் இந்து வேதத்திற்கும் இந்து மதத்திற்கும் தமிழர்களின் குடமுழுக்கு சாத்திரங்களுக்கு முற்றிலும் முரணாகத்தான் சங்கராச்சாரியார்கள் சொல்லுகிறார்கள். தமிழர்களோட வேதம் என்ன சொல்லுது? அனைத்து சாதியினரும் ஏற்றத்தாழ்வின்றி அர்ச்சகராகலாம், கோயிலுக்குள் செல்லலாம், குடமுழுக்கு செல்லலாம், கருவறைக்குள்ள செல்லலாம்ங்கிறது தான்.
கருவறைக்குள் செல்லலாம்.
அதுக்கு என்ன ஆதாரங்கள் கொடுக்குறோன்னா, அந்த வட இந்தியர்களின் அந்த வேத 4 வேதங்கள் இருக்குது இல்லையா, அது வந்து உருவ வழிபாட்டை முற்றிலுமாக எதிர்க்கிறது. கோயில்கிற ஒரு அமைப்பையே அது ஏற்றுக்கொள்ளாத ஒரு வேதம். கடவுள் எங்கும் இருக்கிறார், அதுக்கு உருவ வழிபாடெல்லாம் கூடாதுங்கிறது தான் வேதங்கள் சொல்கிறது. அதையே தான் ஆதிசங்கரரும் சொல்கிறார். ஆதிசங்கரர் சொல்கிறது தானே இந்த 4 சங்கராச்சாரியார்களும் சொல்லணும். அப்போ கோயிலுக்குள்ள ஆதிசங்கரருக்கும் இடமில்லை, அந்த 4 சங்கராச்சாரியார்களுக்கும் இடமில்லை. இதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற அந்த கோயில்கள் அந்த வேத சாத்திரத்தின்படி நம்ம அதை அந்த வடமொழி சமஸ்கிருதத்தில் இருக்கிற வேண்டியதை பின்பற்றக்கூடாதுங்கிறது தான் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் நிலைப்பாடு. அதுபடி பார்த்தீங்கன்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம். தமிழர்களுடைய இந்து மதம் எப்படிப்பட்ட மதம் என்றால், கடவுளை பார்க்க முடியும், கடவுளை கலிகாலத்திலேயும் பார்க்க முடியும். ஒருத்தரில் ரெண்டு பேரில் 63 நாயன்மார்கள் கடவுளை பார்த்திருக்கிறார்கள், 12 ஆழ்வார்கள் பார்த்திருக்கிறார்கள், பல தொகையடியார்கள் பார்த்திருக்கிறார்கள், வாழையடி வாழையாக சித்தர்கள் பார்த்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் வெவ்வேறு சாதியைச் சேர்ந்தவர்கள். அப்ப சிவபெருமானோ இந்து மதமோ சாதி ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கவில்லை, பிறப்பின் அடிப்படையில் சாதியை நிலைப்படுத்தவும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது, இவ்வளவு கலிகாலத்தில் இத்தனை பேர் பார்த்துருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒற்றுமை, வெவ்வேறு தொழிலை செய்திருக்கிறார்கள், வெவ்வேறு ஊரில் வசித்திருக்கிறார்கள், வெவ்வேறு செல்வந்த நிலையிலையும் செல்வ நிலையிலையும் செழிப்பிலையும் வெவ்வேறு நிலையில இருந்திருக்கிறாங்க. அப்படி அவர்களுக்கு இருக்கிற ஒரே ஒற்றுமை தமிழ் மொழியில், அவர்களுக்கு தெரிந்த ஒரே மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழி பூசையத்தான் செய்திருக்கிறார்கள். அப்போ குடமுழுக்குன்ட்டு வந்தாலே கோயிலில் அனைத்து சாதியினரும் போகலாம், தொடலாம், தமிழ் மொழி மந்திரங்களை ஓத வேண்டும்ங்கிறது தான் தமிழர்களின் இந்து வேதம் சொல்கிறது. அதுபடி பார்த்தா சங்கராச்சாரியார் சொல்கிறது முற்றிலும் தவறான கருத்து. அப்போ சங்கராச்சாரியாரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர் போனால் தான் குடமுழுக்கு நடத்தணுங்கிறது இல்லைங்கிறதுக்கு முதல் வாதம். ரெண்டாவது இன்னொரு வாதம் சங்கராச்சாரியார்களால் முன்வைக்கப்படுவது என்னன்னா, இன்றைக்கு நாள் நல்ல நாள் இல்லை, இன்றைக்கு ராமநவமி அன்றுதான் இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும்ங்கிறது அடுத்த வாதம். அப்படியெல்லாம் எந்த சாஸ்திரத்திலும் சொல்ல, ஒரு கடவுளுக்கு கோயில் அமைக்க வேண்டும் என்றால் அது அந்த அவருடைய பிறப்பு திருநாள் அன்று, திரு அவதார திருநாள் அன்று தான் நடத்தணுங்கிறது எந்த இதுலையும் இல்லை. அதில் பஞ்சாங்கங்கள் இருக்கின்றன. அது வட இந்தியாவில் கொஞ்சம் பஞ்சாங்கங்கள் வந்து மாறும். தென்னிந்தியாவில் வந்து நம்ம சூரியனின் அடிப்படையில் நம்ம ஆண்டு கணக்கு இருக்கும். ஆண்டுக்குள்ள மாதத்தில் இருக்கிற விழாக்கள் சந்திரன் அடிப்படையில் இருக்கும், ரெண்டின் அடிப்படையில் இருக்கும். வட இந்தியர்கள் முழுக்க முழுக்க அந்த சந்திர மாதத்தை வைத்திருக்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் வேறுபாடு இருக்கலாமே தவிர, ஆனால் சங்கராச்சாரியார்கள் சொல்கிறபடி பிறப்பு திருநாள் வந்து திரு அவதார திருநாள் அன்றைக்கு தான் குடமுழுக்கு நடத்தணுங்கிறது தவறு. இதுவுமே சங்கராச்சாரியார்கள் சொல்கிறது தவறு. இது ரெண்டு கருத்தை வச்சுக்கிடுங்க. ஆனால் சங்கராச்சாரியார்களால் மூன்றாவது ஒரு கருத்து முன்மொழியப்படுகிறது. கோயில் விமானத்திலேயே, அதாவது கருவறைக்கு மேலே இருக்குது இல்லையா, அந்த விமானத்திலேயே இன்னும் பணிகள் நிறைவடையவில்லைங்கிறாங்க. இந்த விமானத்தில் பணிகள் நிறைவடையவில்லை என்றால் அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தப்படக்கூடாதுங்கிறது இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் உறுதியாக இருக்கிறது. தமிழர்களின் வேதமும் தமிழர்களோட கோயில் ஒழுங்குங்கிற ஆகம முறைகளும் தமிழில் உள்ள ஆகம முறைகளும் விமானத்தில் பணிகள் நிறைவடையவில்லை என்றால் நடத்தப்படக்கூடாதுங்கிறதும் உண்மை. அப்போ சங்கராச்சாரியார்கள் ரெண்டு வகையில் சொல்கிறது தவறு. ஒன்று, அந்த
பிரதமர் அவர்கள் கையால தொட்டு சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது சொல்றது தவறு. பிரதமர் அவர்கள் செய்யலாம், அவங்க செய்யலாம்.
ஆமாம், அது சாதியின் அடிப்படையில் சொல்கிறது தவறு. செய்யலாம், அது சாதியின் அடிப்படையில், மனைவியை இழந்தவர்கிற அடிப்படையிலையும் செய்யலாம். ஆனால் அதுக்குண்டான பயிற்சிகள் தெரியணும், தமிழ் மந்திரங்கள் தெரியணும். இதெல்லாம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை இதை எப்படி அவர் பல இடங்கள்ல திருக்குறளில் தமிழ் இதிலே சொல்கிறாரு, அப்படி சொல்லுவாரா சொல்லலையாங்கிறது அது வேற விஷயம். ஆனால் கணவனை மனைவியை கூட வாழாதவர்கிறத அடிப்படையிலையோ சாதி அடிப்படையிலையோ சொல்லக்கூடாது. அதில் சங்கராச்சாரியார் சொல்வது தவறு. அடுத்து ராமநவமியில தான் வைக்கணும், அதுவும் தவறு. ஆனால் விமானம் கெட்டப்படாத கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துறது மிக மிக தவறான பழக்கம், அது செய்யப்படக்கூடாது.
கட்டிடம் முழுமையாக நிறைவடையாத நிலையில வந்து அதுக்கு குடமுழுக்கு நடத்தக்கூடாது அப்படிங்கிறது சரி.
அதாவது கட்டிடம்ங்கிறது ஒரு கோயில்ங்கிறது பல இடங்களை உள்ளடக்கி கொடுக்குது. அதில் முதன்மையான இடங்கள் என்னென்னா, அந்த கோபுர வாசல் மேலே கலசத்தோட வாசலில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோபுரம், அதுக்கு அடுத்துலேருந்து கொடிமரம், அதுக்கு அடுத்தது அந்த பலிபீடம், கருவறைக்குள்ள கருவறைக்கு மேலே இருக்கிற விமானம், அந்த திருமுழுக்காட்டை அடித்து அந்த பால் எல்லாம் வெளியே வரும் பார்த்தீங்களா, அதுக்கு தூம்பும்பாங்க, அந்த தூம்பு, அடுத்தது திருநீற்று பெட்டகம், இதெல்லாம் தான் அருளோட்டங்கள். இந்த இடங்கள்ல வேலை இருக்கக்கூடாது. வேற மதில் சுவர்லேயோ சுற்றுப்புற சுவர்லேயோ வேலை பாக்கி இருந்தால் கூட பரவாயில்ல. அப்படி இருந்தால் கூட 48 மணி நேரங்களுக்கு அந்த வேலையை எல்லாத்தையும் நிறுத்தி வச்சுட்டு செய்யணும். ஆனால் இந்த நான் சொன்ன அந்த 5-6 இடம், கோபுர கலசத்திலிருந்து அந்த கருவறை, கருவறையில் இருக்கிறது மேலே விமானம், இங்கெல்லாம் படிகள் நிறைவடையலைன்னா அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தப்படக்கூடாது. அப்படி நடத்தப்பட்டால் என்ன ஆகும்னா, அது கோயில் ஒழுங்குன்னு இருக்கு, அந்த ஒழுங்கு தவறி குடமுழுக்கு நடத்தப்படும் போது அங்கு போய் வணங்கும் பக்தர்கள் எல்லோருக்குமே நிச்சயமாக ஆபத்து தான் வரும். அதனால் எதிர்மறையான விளைவுகள் தான் இருக்கும். அருள் ஓட்டம் இருக்காது. அருள் ஓட்டம் இல்லைன்னா மக்களுக்கு போகிற பிரச்சனைகள், ஏற்கனவே பிரச்சனையோடு போகிறான், இந்த பிரச்சனையை அந்த கோயிலுக்கு போய் அதிகப்படுத்தி கொண்டு தான் மக்கள் வெளிவருகிறார்கள். அதனால் இது மக்களுக்கும் இது ஒரு பிரச்சனையை ஏற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். அந்த விமானத்தில் இன்னும் அந்த வேலைகள் நிறைவடையவில்லை என்றால்.
கருவறைக்கு மேல இருக்க விமானத்தினுடைய அந்த வேலைகள் நிறைவடையாம இவ்வளவு அவசர அவசரமா பண்றதுக்கான நோக்கம் என்னவா சார் இருக்கும்?
நோக்கம்ங்கிறது எங்களால் உறுதியாக சொல்ல முடியலை. ஆனால் பலரும் சொல்லக்கூடிய நோக்கம் என்னன்னா, தேர்தல் அறிக்கையில் சென்ற பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க கோயில் கட்டுவோன்றத. அதை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்றால் அவர்களுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு கொஞ்சம் அது அது வெற்றி பெறுவதற்கு துணை புரியுங்கிறது அவர்களோட எண்ணம்ங்கிறது இருக்குது. இதைத்தான் எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டுகின்றன. இது இப்போ அவசர அவசரமாக நடக்கிறத பார்த்தா, அதுவும் இந்த இந்த தேர்தல் அறிவிக்கப்பட தேதி அறிவிக்கப்பட நேரத்தில் நடக்குன்னா அது உண்மைதான்ங்கிறத நம்ப வேண்டியதற்கான சூழல்கள் இருக்கின்றன.
ராமர் உண்மையாவே அயோத்தியில தான் பிறந்தாரா? ஏன் அயோத்தியில இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு மசூதியை இடிச்சிட்டு தான் ராமர் கோயில் கட்டணும் அப்படின்ற ஒரு வாதம் வருதுங்க?
அது வந்து அதாவது ராமர் அயோத்தியில் தான் பிறந்தாருங்கிறதுக்கு ஏராளமான இலக்கிய ஆதாரங்கள் இருக்கின்றன. அதுக்கு பிறகு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் பல இடங்கள் பழைய இதையும் ஆதாரங்களையும் வரலாற்று பூர்வமான ஆதாரங்கள், கல்வெட்டுக்கள் அந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து தான் இந்த பகுதியை மசூதிக்கு கொடுத்து விடுங்கள், அதில் ஒரு பகுதியை எடுத்து ராமருக்கு கோயில் கட்டிக்கொள்ளலாம்ங்கிறது அந்த நீதிமன்றம் ஆணையும் கொடுத்திருக்குது. இதை அந்த இஸ்லாமியர்களும் ஏற்றுக்கொண்டார்கள், இந்துக்களும் ஏற்றுக்கொண்டார்கள், அப்போதைய இருந்த அந்த கமிட்டியும் ஏற்றுக்கொண்டது. அப்படி ஆனால் தமிழர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிற ராமாயணம் தமிழில் இருக்குது. இந்த நம்ம வடமொழி ராமாயணத்தை தழுவித்தான் இந்த தமிழில் ராமாயணங்கள் எழுதப்பட்டது இல்லை. யக்ஞவல்லியாருடைய ராமாயணம் இருக்கிறது, சித்தர் ராமாயணம் இருக்கிறது, இப்படி பல ராமாயணங்கள் இருக்கின்றன. ராமாயணங்கிறது ஒரு குறிப்பிட்ட இது மட்டும் இல்லை, அங்கேயும் பல ராமாயணங்கள் இருக்கின்றன. பல பல புலவர்களால் பாடப்பட்ட ராமாயணங்கள் இருக்கின்றன, பல இருக்கின்றன. இப்போ இந்த எல்லாவற்றையும் படி பார்த்தீங்கன்னா ராமர் அயோத்தியில் தான் பிறந்தார், சரயு நதி கரையில் தான் பிறந்தார். அதில் ஒன்றும் ஐயம் ஒன்றும் இல்லை. நீதிமன்றம் இதெல்லாத்தையும் அந்த ஆதார மற்ற ஆதாரங்கள், தொல்லியல் பூர்வமான ஆதாரங்களை நீதிமன்றம் பார்த்துருக்குங்கிறதுல நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அது இஸ்லாமியர்களுக்கும் ஏற்றுக்கொள்ள முறையில் மாதிரி தான் ஒரு இடத்த கொடுத்து இந்த இடத்துல கோயில் கட்டிக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அது இஸ்லாமியர்களுக்கும் உடன்பாடாகத்தான் இருக்குது. ஆனால் அந்த இடத்துல கோயில் கட்டணுங்கிறதுல தவறு இல்லை, அது சரியானது தான். சட்டப்படியும் சரியானது, நீதிமன்றப்படியும் சரியானது, இஸ்லாமிய சகோதரர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே தான் கட்டணும், கட்டாயம் கட்டணும். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடம் சின்ன இடங்கிறதுனால அது மொத்தமாக அந்த இடத்துல கட்டப்படல, அதை ஒட்டியோ கொஞ்சம் தள்ளியோ வேற எங்கேயோ ஒரு இடத்துல தான் கட்டியிருக்கிறார்கள். ரெண்டாவது, அந்த வழக்கு போட்டும் போது இருந்த அந்த
வேற இடத்துலனா கொடுக்கப்பட்ட இடத்தை தாண்டி எக்ஸ்ட்ராவா அதிக இடத்தை ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்களா எப்படி?
அது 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 அதை பற்றி எனக்கு ரொம்ப தகவல்கள் இல்லை. ஆனால் அந்த அதாவது ராமர் பிறந்த இடம்ன்ட்டு அந்த இடம் இருக்குது இல்லையா, அந்த இடத்த ஆராய்ச்சி பண்ணணுங்க.
அந்த இப்போ பாருங்க, இந்த கோயில் வந்து குடமுழுக்கு, உயிர்ப்பு, புத்துயிர்ப்பு இதை மாதிரி வார்த்தைகளெல்லாம் வட இந்தியாவில் பயன்படுத்த மாட்டாங்க. கோயில் திறப்பு விழா, கோயிலுக்கு குடமுழுக்கு தான் நடத்தணுமே தவிர உயிர்ப்பு புத்துயிர்ப்பு தான் செய்யணுமே தவிர குடமுழுக்கு தான் இருக்குது. அடுத்தாற்போல் பார்த்தீங்கன்னா ராமர் கோயில் தமிழ்நாட்டில் எவ்வளவோ கோயில்கள் இருக்கின்றன. அடுத்தாற்போல் ராமர் கோயில் வந்து கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. எங்கே இருக்கிற சிலையோடையும் இப்போ அயோத்தியில் கட்டியிருக்கிற அந்த ராமர் சிலைங்கிறது ஒத்து போகவே போகாது. ஏன்னா தென்னிந்தியாவில் இருக்கிற ஆகமங்கள், கட்டிட அமைப்புகள் எல்லாமே வேற, வட இந்தியாவில் இருக்கிறது அது எதுவுமே கிடையாது. அவங்ககிட்ட கோயில் சாத்திரம்ங்கிறதே கிடையாது. ஏன்னா அந்த வேதங்கள் உருவ வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை, எதிர்க்கின்றன. கடவுளுக்கு உருவமே கிடையாது, அதுக்கு ஒரு உருவம் வைக்கக்கூடாதுங்கிறது தான் ஆதிசங்கரரின் கூற்று. அதனால் நம்ம ஆதிசங்கரரின் வழிவந்த இந்த சங்கராச்சாரியார்கள் என்ன சொல்கிறாங்கிறதுக்கு பெரிதாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது நமக்கு தேவையே இல்லை. இப்போ தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தென்னிந்தியாவில் இருக்கிற வைணவ கோயில்கள் எல்லாமே சங்கராச்சாரியார் கட்டுப்பாட்டில் இல்லை. உண்மையிலே சொல்லப்போனால் ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்ட சங்கர மடங்கள் அந்த 4 தான். இப்போ 4 இருக்கிறாங்களா, துவாரகை, பூரி, சிருங்கேரி, அந்த ஜோதிஸ்மயம் உத்தரகாண்டில் இருக்கிறது. இந்த 4 தான் சங்கராச்சாரியார்கள் உட்பட்டு. அவங்க 4 பேரும் இந்த காஞ்சிபுரத்தில் நமக்கு சங்கர மடம்னா காஞ்சிபுரத்து மடத்தை தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் நினைப்பாங்க. இதை அவங்க ஒரு மடமாகவே அவர்கள் அந்த 4 சங்கராச்சாரியார்களும் கருத மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற வைணவ கோயில்கள் எல்லாம் ஜீயர்கிறவர்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குமே தவிர அங்கே சங்கராச்சாரியார்களின் கட்டுப்பாடு இங்கே கிடையாது. ஆனால் வட இந்தியாவில் அப்படி இல்லை சங்கராச்சாரியார்கள். அதனால் சங்கராச்சாரியார்கள் கூட்டம் நம்ம ரொம்ப எடுத்துக்கிட வேண்டாம்ங்கிறது ஒரு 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 பக்கம் நம்ம அதை பார்க்கணும். அங்கே அருளோட்டம் கோயில், அங்கே போகணும், அந்த இடத்த பார்க்கணும். அதில் அருளோட்டம் உள்ள இடங்களை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சில முறைகள் இருக்கின்றன. அந்த முறைப்படி அந்த இடத்துல தொல்லியல் இருக்கிற இடத்துல எந்த இடத்துல அருளோட்டம் இருக்கிறதோ அந்த இடத்துல முதன்மை கருவறை வைக்கணும். கோயில்ங்கிறது பல ஏக்கர் கணக்கில் இருக்குதா, எவ்வளவு ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதுலையோ, எவ்வளவு அந்த அந்த மார்பிள், அந்த பளிங்கு கல்லாம் எவ்வளவு இருக்குங்கிறத பற்றி கோயில் இல்லை. கோயில்ங்கிறது அருளோட்டமான இடத்த அங்கே கண்டுபிடிச்சிருக்கணும், அந்த இடத்துல கருவறை அமைத்திருக்க வேண்டும். இப்போ அப்படி இடம் பண்ணலை, இடத்துக்கும் வழிக்கும் தான் முக்கியம். அதனால் அந்த கோயில் ஒளிர்ந்து கொண்டு இருக்கிறத தவிர அருளோட்டமாக இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது. தமிழ்நாட்டில் ஏராளமான பிர்லா மந்திர்லாம் வச்சுருப்பாங்க. எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒளிர்ந்து கொண்டு இருக்குமே தவிர அதில் ஒரு வணங்கணும்னு செய்த வேடிக்கை பார்க்க தோன்றுமே தவிர வணங்கணுங்கிறது வராது. ஏன்னா ஒவ்வொரு கோயிலும் அருளோட்டமான இடங்களை தேர்ந்தெடுக்கணும். அடுத்தாற் போல் கருவறை சாத்திரங்கள் அமைக்கணும். அந்த சிலைக்கு அடியில் தகடுகள் வைக்க வேண்டும். தகடுகளில் தமிழ் மந்திரங்களை சொல்லி அதில் அந்த தகடுகளை உருவேற்றி அருளோட்டம் உள்ளதாக ஆக்கி வைக்க வேண்டும்.
இப்ப நம்ம வேதத்தின் அடிப்படையில பேசுறதுனால தமிழ்ல மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்றோம். இப்ப அவங்க வட இந்தியாவுல இந்த கோயில் கட்டியிருக்காங்க அப்படின்னும் போது அங்க இருக்கக்கூடிய சனாதன முறைப்படி அங்க வடமொழியில தானே அவங்க மந்திரங்கள் ஓதி அவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா. அது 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 அந்த வட இந்திய மக்களுக்கு ஏற்புடையதாகவும் இருக்கிறது. ஆனால் அது அதனால தான் அது கோயில் திறப்பு விழாவாக இருக்கிறது தவிர குடமுழுக்காக இல்லை. அதனால தான் அவங்க அந்த அந்த இடத்துல சரியாக அந்த கருவறை அமைக்கணுங்கிறதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கல. எங்கேயோ ஒரு இடத்துல கெட்டுனா போதும். ஆனால் கெட்டணும், பெருசாக இருக்கணும். அதுக்கு அது அது வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும்.
ஒரு பிரம்மாண்டமா
இதில் தான் கவனத்தை செலுத்தினாங்களே தவிர அருளூற்றில் கவனத்தை செலுத்தலை, தகடுகள் வைக்கிறதுல கவனத்தை செலுத்தலை. ஏன்னா அந்த முறைகள் அவங்களுக்கு தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு தான் ஆற்றல் உள்ளதாக இருக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் சரி, நிறைவடையாத ஒரு கோயிலில் ஒரு வீடுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னாலே அதற்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்ட பால் காய்க்கிறதுக்கு முன்னாடி தச்சு கழிக்கிறதுலேருந்து அந்த வீடு எதெல்லாம் நிறைவடைய இருக்கிற, வெளியில் பூச்சி இல்லைன்னா உள்ளே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சமையலறை, அடுப்பு, அந்த மாதிரியான இதிலெல்லாம் இப்போ வேலைகள் பாதிக்கு இருந்துச்சுன்னா அதில் உள்ளே போகக்கூடாதுப்பாங்க. போனால் அப்புறம் அதில் அந்த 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 நிம்மதியான வாழ்க்கை அங்கே பாதிப்பு. ஒரு தனியாரோட வீட்டுக்கே இப்படி இருந்துச்சுன்னா விமானத்திலே நிறைவடையாத இடத்துக்கு போனால் அது நிச்சயமாக மக்களுக்கு, அங்கே செல்லும் பக்தர்களுக்கு நிச்சயமாக அது பாதிப்பை விளைவிக்கத்தான் செய்யும்.
அண்ட் இன்னொன்னு, நேற்றைக்கு வந்து குழந்தை ராமருடைய சிலையை கொண்டு போய் அங்க நிறுவி இருக்காங்க அந்த கோவில்ல. சிலை வழிபாடை பொறுத்த வரைக்கும் வட இந்தியர்கள் பெரும்பாலும் அதை ஏற்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க. ஏன் இப்ப மட்டும் அந்த சிலையை வைக்கிறாங்க?
அதான் வட இந்தியர்கள் சிலை வழிபாட்டை ஏற்றுக்கிடுவாங்க.
ஓ,
அந்த வேதம் தான் ஏற்றுக்கொள்ளாது. வேதத்தின் அடிப்படையில் செயல்படுற ஆதிசங்கரரும் ஆதிசங்கரின் வழிவந்ததாக சொல்லப்படுகின்ற இந்த சங்கராச்சாரியார்கள், 4 மடத்தில் இருக்கிற சங்கராச்சாரியார்கள் தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மற்றபடி வட இந்தியர்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளத்தான் செய்வார்கள். அந்த எல்லா இடங்களில் பனியிலான லிங்கமாக இருந்தாலும் அதையும் லிங்கமாக தான் பார்ப்பாங்க. ஈவன் கைலாச அந்த மலை இருக்குது இல்லையா, சிவபெருமான் வாழும் இடமாக கருதப்படுகின்ற அந்த கைலாசம் எல்லாமே உருவ வழிபாட்டின் வழிபாடு தான். மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அந்த சங்கராச்சாரியார்களும் இவர் அந்த வட இந்திய வேதமும் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் ஒன்று ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உருவ வழிபாட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சிவன்கிற கடவுளை பற்றி அந்த வேதத்தில் சொல்லாது. ஆனால் நான் சிவன் கோயிலை பற்றி பேசுவேன், ராமர் கோயிலை பற்றி பேசுவேன், இதை மாதிரியெல்லாம் முற்றுக்கு முன் முரணாக அங்கே சங்கராச்சாரியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. அண்ட் இன்னொன்னு, வேதங்களின் அடிப்படையில பிரதமர் அவர்கள் சிலையை நிறுவலாம்னு நீங்க சொல்றீங்க. சங்கராச்சாரியார்கள் பிரதமர் அவர்கள் நிறுவக்கூடாதுன்னு சொல்றாங்க. எந்த அடிப்படையில சொல்றாங்க? வர்ணாசிரமங்கள் அடிப்படையில சொல்றாங்களா எப்படி?
ஆமாம், அவங்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க. சனாதன தர்மத்தின் சாத்திரங்களின்படி இவர் அங்கே உள்ளே போகக்கூடாது. நம்ம தான் 2 காரணங்கள் பார்த்தோம். ஒன்று, மனைவியுடன் வாழவில்லை. ரெண்டாவது, அவர் அந்த பிரமணியர் சாதி, தாழ்ந்த சாதியை சார்ந்தவராக இருக்கிறார். இந்த ரெண்டும் சனாதன தர்மத்திற்கு படி உள்ளது. நம்ம அதனால தான் தென்னிந்தியாவில் சனாதன தர்மத்தை எதிர்க்கிறோம். நம்ம கடவுள்கள் அந்த 63 நாயன்மார்கள் வாழ்க்கை வரலாற்றை பார்த்தோம். இதிலெல்லாம் எல்லாருக்குமே சாதி வேறுபாடு இல்லாமல் கடவுள் காட்சி தந்திருக்கிறார். கடவுளுடன் அனைவரும் இணைந்திருக்கிறார்கள். அந்த ஊரில் இருக்கிற அனைத்து சாதியினர் இணைந்திருக்கிறார்கள். அப்போ தமிழ் மொழியில் பூசைங்கிறது தான் கடவுளுக்கு தேவையாக இருக்கிறது. தமிழ்நாட்டு வரலாறு இதுதான். அதில் சாதி ஏற்றத்தாழ்வுகளை கடவுள் பார்க்கவில்லைங்கிறது தான் முதன்மையான அறியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
சமீபத்துல சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமைச்சர் பேசினது தொடர்பா நிறைய சிக்கல்கள், நிறைய சர்ச்சைகள்லாம் எழுந்துச்சு. பிரதமர் மோடி அவர்கள்லாம் ரொம்ப எதிர்த்து பேசினார் ஆக்ரோஷமா. சோ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல அதே சனாதன ரீதியா பிரதமர் அவர்களுக்கே இப்படி ஒரு நிலை, அவர் வந்து கருவறைக்குள்ள போகக்கூடாது, அவர் தொட்டு சிலையை தொட்டு பிரதிஷ்டை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
என்ன புரிஞ்சுக்கிட்டது? வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். அவ்வளோதான். எது செய்கிறோமோ அதுதான் நமக்கு வந்ததுங்கிறது. முந்தியெல்லாம் ரொம்ப நாள் காலத்தில் தள்ளி வரும். இப்போல்லாம் உடனே உடனே அது செயலுக்கு வந்து விடுகிறது. இது இது மக்கள் போகிற இடங்கள்லேயே திரைகள் வந்து மறைச்சாங்க. அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இருந்தாலும் சரி, குடிசைகள் இருந்தாலும் சரி, அதெல்லாத்தையும் மறைச்சாங்க. அவர் பிரதமர் பார்க்கவே கூடாதுங்கிறதுக்காக. இதெல்லாம் அந்த சங்கராச்சாரியார்களோட வழிமுறை தான் இது. அதாவது இந்த மாதிரியான விதவைகள் எல்லாம் பார்க்கவே கூடாது. பார்த்தாருன்னா அவருக்கு கோபம் வந்துடும். இந்த மாதிரி இல்லை தாழ்த்தப்பட்டவர்கள்னா தள்ளி இருந்துட்டு இப்படி தான் போடுவார். இந்த மாதிரியெல்லாம் சங்கராச்சாரியார்களோட முறை. இவர் என்ன செஞ்சார்? ஒரு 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 குறிப்பிட்ட பெருந்தியார் தாழ்த்தப்பட்டவர்கள் சொன்னார். இன்னும் இந்திய திருநாட்டின் முதல் பெண்மணியாக இருக்கிற நமது குடியரசுத் தலைவர் அவர்களையே அந்த குடியரசின் மாண்புமிகு அந்த கட்டட திறப்பு விழாவுக்கே அழைக்கலை.
பாராளுமன்ற திறப்பு விழாக்கு.
இதே காரணம் தான். அவர் வந்து கணவனை விதவைங்கிற காரணமாக இருக்கலாம், இல்லை தாழ்த்தப்பட்டவருங்கிற காரணமாக இருக்கலாம், பெண்கிற காரணமாக இருக்கலாம். இதுக்காக அதை இதே மோடி தான் ஒதுக்கி வச்சார். இதே மோடி தான் மக்களையும் அவர்களை கண்ணில் பார்க்கக்கூடாதுங்கிறதுல இருந்தார். இன்றைக்கு அதே இது மோடி அவர்களுக்கு திரும்பி இருக்கிறது. இதை
ஆனா நாட்டினுடைய பிரதமரா இருக்காரு. பிரதமரா அவருடைய ஆட்சி காலத்துலதான் ராமர் கோவிலே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னும் போது அவரையே இப்படி ஒடுக்குறாங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு மனநிலை?
இது நீங்கள் வரலாறு எடுத்து பாருங்க. நம்ம நம்ம எல்கே அத்வானி தான் முதல் முதல்ல இதை முன்னெடுத்து செஞ்சார். அது இடித்தது சரியா தப்பாங்கிறதெல்லாம் நீதிமன்றம் வரைக்கும் போய் தீர்ப்பு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம்.
இல்ல நிச்சயமா அந்த ஒரு முன்னெடுப்பு சரியா இருந்த அந்த ஒரு காலத்துல இருந்தாலும் கூட இன்னைக்கு யாருடைய ஆட்சியில கட்டப்பட்டு இருக்கு வெற்றிகரமா, யாரோட ஆட்சியில தீர்ப்பு வெற்றிகரமா கிடைச்சிருக்கு அப்படிங்கறது தானே பாப்பாங்க எல்லாரும்.
இல்லை, தீர்ப்பு வந்து இதுக்கு முன்னாடியே வந்துருச்சுது. ராமர் கோயில் கட்டலாம்ங்கிறது தீர்ப்பு அதுக்கு முன்னாடியே வந்துருச்சுது.
2019 வந்திருக்கு.
அப்போ அந்த அந்த மூத்த தலைவர்கள் அத்வானி மாதிரியான தலைவர்களும் இந்த விழாவுக்கு ரொம்ப அழைக்கப்படவில்லை. பிறகு முதல்ல அழைக்கப்படலைன்னாங்க, பிறகு கொடுத்தான்னாங்க. அது இதை முதன்மைப்படுத்தவில்லை.
அழைப்பு போயிருக்கு சார்.
அழைப்பு போயிருச்சுது.
ம்.
ஆனால் முதல்ல வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரியான சர்ச்சைகள் எல்லாம் இருக்குது.
சர்ச்சைகள் இருந்துச்சு. ஆமா.
அப்போ திட்டமிட்டு புறக்கணிக்கும் பொழுது அது நமக்கே திரும்பி வருகிறது. இதை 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 ஒவ்வொரு மக்களுமே உணர வேண்டியதுதான்.
நிச்சயமா சார். தொடர்ந்து பேசுவோம். நேரத்திற்கு நன்றி சார்.
ரெட்நூல் அன்பர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
நன்றி சார். நன்றி.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
சன்லேண்ட்ல சமைச்சா.
சக்தி தானா வரும்.